அல்லாவின் நினைப்பை விட்டு உங்களை பாராமுகமாக்க ஆக்கிவிட வேண்டாம் எவர் இவ்வாறு செய்கிறாரோ நிச்சயமாக அவர்கள் தான் நஷ்டமடைந்தவர்கள் இல்லை என்ன சொல்கிற உங்களுடைய செல்வங்கள் உங்களுடைய மக்கள் ஏன்னா இருக்கையில் இதுதான் டாப்பு குழந்தைகளும் நம்மளுடைய செல்வமும் தான் நம்ம ரொம்ப இருக்கையில் துணியாவில் மதிப்பா நினைக்கிறது அதுதான் அது அல்லாஹ்வின் நினைப்பை விட்டு உங்களை பாராமுகமாக்க வேண்டாம் இதுல இந்த வசனம் பல விஷயங்களுக்கு பொருந்தும் அல்லாஹ்வின் சிக்கரு அப்படின்னு என்ன தொழுகையும் சிக்கரு தான் தொழுகை இருக்குல்ல தொழுகையும் தான் இது தொழுகை குறிக்கும்ங்கிறதும் ஹதீஸ்ல வரும் அதே சமயம் அது மட்டும் சிக்கிறது கிடையாது இதெல்லாம் நினச்சிக்குவாங்க இந்த வசனத்தை எடுத்து வியாபாரமும் செல்வங்களும் என்ன இருக்கும் செல்வங்களும் குழந்தைகளும் என்ன ஆகக்கூடாது தொழுகையை விட்டு நம்மளை திசை திருப்பி விடக்கூடாது அப்ப என்ன அர்த்தம் தொழுகை நேரத்துல நம்ம பிசினஸ் செய்யாம இருந்தா இந்த வசனத்துடைய கடமையை உரிமையை நிறைவேற்றி விட்டோம்னு நினைச்சு நம்மள சைத்தான் என்ன பண்ணுவான் நம்ம வச்சு ஒரு சைடில் இருக்கிற டோர் வழியாக நிறையத்துக்கு கூட்டு போயிடுவோம் அது இல்ல மேட்ரு அல்லாவுடைய தீன் என்றைக்கும் நம்ம மைண்டில் இருக்கணும் என் நேரமும் அதற்குண்டான வாய்ப்புகளை தேடிக்கொண்டே இருக்கணும் அதற்கு வேலை செய்வதற்கு எப்படியாவது நமக்கு ஏதாவது சந்தர்ப்பம் கிடைக்குமான்னு நாம தேடணும் சிலர் கேட்குறாங்க நம்மகிட்ட கமெண்ட்ஸ்லாம் வருது நாங்கள் என்ன பண்ணுறது அல்லாவுடைய தீனை மேலும் வைக்கிறதுக்குன்ட்டு ஒரு ஓவராலாக நம்மளால சொல்ல முடியாது நீங்கள் உங்களுக்கு அல்ல என்ன தகுதி கொடுத்துருக்கான்னு உங்களுக்கு தான் தெரியும் பொருளாதாரம் திரட்டுறதுக்கு நீங்கள் எவ்வளோ எஃபர்ட் போடுவீங்களோ அது மாதிரி ஒரு எஃபர்ட் உங்கள் மைண்டில் கொண்டு வாங்க அல்லாவுடைய தீனுக்கு நான் உதவி செய்ய போகிறேன் எனக்கு தெரியவே மாட்டேங்குது அல்லாவுடைய தீனுக்கு எப்படி உதவி செய்கிறதுன்னு எனக்கு தெரியவே மாட்டேங்குது யாரெல்லாம் எனக்கு காட்டி கொடு அதுதான் ஈதன சிராத்தல் முஸ்தைக்கும் சும்மா கிடையாது அது குரான் கொடுத்தாச்சு அப்புறம் என்ன ஈதின சிராத்தல் முஸ்தைக்கும் நேர் அல்லாதான் இறைவனு கண்டுபிடிச்சாச்சு அப்புறம் என்ன ஈதுன சிரா அதுதான் என்ன வேலைன்னு காமிக்கு கொடுக்குறது அவன் பஞ்சாயத்தாக தானே வந்துச்சு வே வேலைன்னா சும்மா இருக்கிறான்னு முதல்ல குற்றம் வளர்ச்சி வரணும் நம்ம சும்மா இருக்கிறோம் அல்லாவுடைய தீனுக்கு எதுவுமே நம்ம செய்யலை நம்ம சும்மா நம்மளுடைய வாழ்க்கையிலே ஃபோக்கஸ் இருக்கோம் நம்ம குழந்தைகளுக்கு செல்வம் சேர்த்துறதும் நம்ம வியாபாரத்தில் கவனம் செலுத்துறதும் இதை நோக்கியே நம்மளுடைய ட்ரெயின் போயிட்டு இருக்கு வே இங்கேயோ ஏமாந்துட்டு இருக்கோம் இந்த ரூட்டு சரி கிடையாது சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணணும் ஃபர்ஸ்ட் அதுக்கப்புறம் எல்லா இடத்துல துவா கேட்கணும் எப்போ புரி வைப்பான்னு தெரியாது தேடிக்கிட்டே இருக்கணும் இதுல என்ன தெரியுமா மேட்ரு நமக்கு வேலை என்னன்னு காட்டி கொடுக்கறதுக்கே எல்லாம் அலைய விடுவோம் நீங்க நீ கேட்பீங்க உட்காந்து துவா எல்லாம் உன்னுடைய தீனுக்காக நான் வேலை செய்ய போறேன் அப்படின்னு அப்படியா இந்த வேலை செய்ய நாளைக்கே எல்லாம் புரிய வச்சிட மாட்டோம் அலையா விடுவோம் நாலானிக்கும் கேட்போம் என்னடா மூடோட டாலி இன்னும் நீயே இன்னும் எனக்காகவே நீ கேட்டுட்டு இருக்கிறியா நானா நீ கேட்பான் இன்னுமா நீ போல உட்காந்துட்டே இருக்கிறியா அந்த டெஸ்ட் பண்ணி எல்லாம் சொல்கிறான்ல எல்லாம் அலைய கழி அலை கழிக்க விடுவான் பிடிச்சு உழுக்குவோம் புரியாது அந்த ஒரு கட்டம் வரும்போது அதில் என்ன பண்ணுவான் ஏதோ ஒரு கட்டத்தில் இதுதான் நமக்கு இப்போ நான் வந்து டிசைட் பண்ணனா இப்படி ஒரு பயானில் கற்பனை கூட பண்ணல நான் பயான் பண்ணுவேன்னா அதை விட ஒரு பெரிய ஜோக் எதுவுமே கிடையாது நான் வந்து யூடியூப்ல இப்படி பேச போறேன் நான் பேசுறதும் சில பேர் கேட்க போறாங்க என் மூலமாகவும் சில வேலைகள் வந்து என்ன பண்ண போறது மைண்ட்ல வர கிடையாது அது அதுவா போய் செட் ஆகி கொண்டு போய் அந்த இடத்துல உங்களை தள்ளும் இதுதான்